அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் இலக்கணம் மற்றும் யூனிட் சைன் யூனிட் செவன் சார்ந்த கொஸ்டின்ஸும் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும் என்பது சரியான தொடர். பொறுத்துக, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இது யார் கூறியது? பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், சப் சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும். இதெல்லாம் வந்து யார் கூறியது அப்படிங்கிறத ஆப்ஷனில் பாருங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் கவிமணி. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. குறில் நெடில் வேறுபாடு. கண் கான், கண்ணுன்னா எதை குறிக்கும், காணுன்னா எதை குறிக்கும்? ஆப்ஷனில் கண் என்பது உறுப்பு, கான் என்பது காட்சியை குறிப்பதாகும். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் ஆப்ஷனில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் அவர்கள். பட்டுக்கோட்டையார் தான் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவராவார். இருபொருள் தருக. ஆழி என்பது எதை குறிக்கும்? ஆழி என்ற சொல் குறிப்பது எதை அப்படின்னு பாருங்க. ஆழி கடல் என்பதையும் குறிக்கும், மோதிரம் என்பதையும் குறிக்கும். சரியான இணைப்பு சொல் எழுதுக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதற்கு சரியான இணைப்பு சொல் என்ன? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் என்பது சரியான இணைப்பு சொல். ஆகையால் கண்ணதாசனுக்கு பொருந்தாதது என்ன? ஆப்ஷன்ல பாருங்க, கண்ணதாசனுக்கு பொருந்தாதது என்ன? இதற்கு அவருக்கு பொருந்தாதது பார்த்தீங்கன்னா காப்பியங்கள் அறநூல்கள் என்பது அவர் இயற்றாத ஒன்றாகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் சரியான வினாச்சொல் என்ன வரும்? கொங்கு நாட்டில் பாயும் ஆ ஆறுகள் யாவை என்பதுதான் சரியான வினாச்சொல். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் என்ன விடை? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல், அது உடன்பட்டு கூறியிருக்கிறாரு, அதனால இது வந்து நேர்விடையாகும். ஒரு தொடரில் போல போன்ற என்பது என்ன? ஒரு தொடர்னா ஒரு உவமை தொடரில், உவமை தொடரில் போல போன்ற என்பது என்னவா இருக்கும்? கண்டிப்பா உவம உருபுகளாகும். பொருத்துக கவிஞர் இயற்பெயர் முடியரசன், அவருடைய இயற்பெயர் என்ன? சுரதா, கண்ணதாசன், வாணிதாசன். முடியரசன் அவர்கள் அவருடைய இயற்பெயர் துரைராசு. அடுத்தது சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் முத்தையா, வாணிதாசன் எத்திராசலு. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. பிழை திருத்துக, அதாவது பிழையற்ற தொடரை தேர்க. இது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவர் அல்ல, அவர் அன்று, அவர் அல்லீர் அப்படின்னு வரும். அவர் அல்லர் என்பது பிழையான பிழை சாரி பிழையற்ற தொடர் அவர் அல்லர். இதில் அவர் அல்ல, அவர் அன்று, அவர் இல்லையெல்லாம் பிழையான தொடர். பிழையற்ற தொடர் வந்து அவர் அல்லர் என்பது பிழையற்ற தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. பரிதி என்பது எதை குறிக்கும்? வெற்பு, துயின்று, பயின்று. பருதி கதிரவன், வெற்பு என்பது மலையை குறிக்கும், துயின்று உறங்கி, பயின்றுனா கற்று. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. தமிழ் தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? ஆப்ஷன்ல பாருங்க. தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? தமிழ்ல சொல் என்பதற்கு நெல்லும் என்ற பொருளும் உண்டு. நெல் என்பது சரியான விடை. ஒரு ஓர் சரியான பதிலை தேர்ந்தெடுத்துக. இது பிழை திருத்தல்ல. ஒரு ஓர், ஓர்னா கண்டிப்பா உயிரெழுத்துங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆப்ஷன்ல ஒரு அழகிய நகரம், ஒரே அழகிய நகரம், ஒன்று அழகிய நகரம். இதெல்லாம் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஓர் அழகிய நகரம் என்பது சரியான விடை. கம்பி நீட்டுதல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கம்பி நீட்டுதல், ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கம்பி நீட்டிட்டான் அப்படின்னா விரைந்து வெளியேறுதல் என்பது சரியான பொருளாகும். திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கேற்ற உவமை தொடரை தேர்க. திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கேற்ற உவமை என்ன வரும்? மடை திறந்த வெள்ளம் போல என்பது சரியான உவமை.
தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதில் இளமை பெயர்கள் புலி, பரல், பசுக்கன்று, சிங்கக்குரலை. யானைக்கும் என்ன வந்திருக்கணும்? கன்றுன்னு வரணும். யானை குட்டி என்பது தவறானதாகும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. இதில் சரியான அக அகரவரிசை என்னன்னு பாருங்க. நம்ம எப்பவுமே உயிரெழுத்து முதல்ல கொண்டு வந்துடுவோம். உழவு, ஏர், மண், மாடு என்பது சரியான அகரவரிசை. குற்றால முனிவர் என அழைக்கப்பட்டவர் யார்? குற்றால முனிவர் என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன்ல டி கே சிதம்பரநாதர் தான் குற்றால முனிவர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். குமைந்தனை, இதனுடைய வேர்ச்சொல் என்ன? குமைந்தனைக்கு உடைய வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன்ல பாருங்க, குமை என்பது சரியான வேர்ச்சொல். தலை இச்சொல்லுக்கு இணையான வேர்ச்சொற்களை கண்டறிக. தலை இச்சொற்களுக்கு இச்சொல்லுக்கு இணையான வேர்ச்சொல் என்ன வரும்? முதன்மை மற்றும் சிரசு என்பது இணையான சொற்களாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன். ஆப்ஷன்ல பாருங்க, ஒரு பொருள் தரும், இதுல திங்கள் வருது, சந்திரன் வருது, கடல் வருது. இதில் பார்த்தீங்கன்னா கதிரவன், ஆத ஆதவன், பகலவன், ஞாயிறு என்பது சரியான விடையாகும். சரியான மரபு சொல்லினை தேர்க. நாணலுக்கு என்ன வரும்? நாணல். ஆப்ஷன்ல நாணலுக்கு தோகை என்பது சரியான மரபு சொல். ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. இதில் இசை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. இதுல இசை என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா புகழ் என்பதை குறிக்கும். எதிர்ச்சொல் தருக. இரவலர், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? இரவலர். ஆப்ஷன்ல பாருங்க, இரவலர் அப்படின்னா புரவலர் என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிதல். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். பதினெண் மேற்கணக்கு கீழ்கணக்கு. இதில் திருக்குறள் என்பது பொருந்தாத ஒன்றாகும். இல்லைன்னா பத்து பாட்டு நூல்கள் அது மூன்று வந்திருக்கு. திருக்குறள் என்பது சரியான ஒன்று. கூற்று: ஐதர் அலி முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்று தாண்டவராயர் கூறினார். காரணம், ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்ற வேலுநாச்சியார் ஐதர் அலியிடம் உருது மொழியில் பேசினார். வேலுநாச்சியாரோட அமைச்சர் தான் தாண்டவராயர். இதுல கூற்று காரணம் ஆப்ஷன்ல பாருங்க, கூற்றுக்கு சரியான காரணம், கூற்றும் சரி காரணம் சரி என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று.
ஆப்ஷனில் சட்டி உடைந்து போயிற்று. இது வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். அடுத்த ஒன்று, கடைசி ஒன்று பொருத்துக. ஈன்று என்பது என்ன? ஈன்று கொம்பு கழித்திட விடுதி. ஈன்று தந்து, கொம்பு கிளை, கழித்திட மகிழ்ந்திட, விடுதி தங்குமிடம். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.